Good evening, ladies and gentlemen. First of all, I would like
மிகவும் நெருக்கடியான காலங்களில் தமக்கு பக்கபலமாக தமது வெற்றிகளில் மட்டுமின்றி தோல்விகளிலும் பங்கெடுத்துக் கொண்ட நாட்டு மக்கள், அணி வீரர்கள், நிர்வாகத்தினர் உள்ளிட்ட சகல தரப்பினருக்கும் தமது இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது முத்தையா Muralidharan தெரிவித்துள்ளார்.
to say I won't be able to Sri Lanka. At that. So I would like to especially thank throughout my career.
எதிர்காலத்தில் அரசியலில் ஈடுபடும் எண்ணம் கிடையாது எனவும் சமூக சேவைகளை மேற்கொள்வதற்கு அரசியலில் பிரவேசிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
They helped so much because I couldn't do only my name, because other people also for these records and tremendous achievements I have achieved.
cricket வீரர்கள் தொடர்பான செய்திகளை வெளியிடும் போது பிழையான கருத்துக்களை வெளியிட வேண்டாம் எனவும் அவர் ஊடகவியலாளர்களை கேட்டுக்கொண்டார்.
People have helped me a lot. So sometimes I might miss some people, but always people are in my heart.
தாம் ஓய்வு பெறுவதற்கு திடீர் காரணங்கள் எதுவும் கிடையாது எனவும் நன்றாக யோசித்து இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாகவும் our குறிப்பிட்டுள்ளார்.
I want to just thank some people.
அணிக்கு தேவைப்பட்டால் எதிர்வரும் 2011ஆம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டிகளில் பங்கு பெற்றுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
First of all, I must make a special mention of His Excellency the President Mahinda Rajapaksa, especially Finance Minister, Mr.
எதிர்வரும் ஒரு சில வருடங்களுக்கு கழக மட்டத்திலான Twenty20 போட்டிகளில் விளையாடும் உத்தேசம் இருப்பதாகவும் முத்தையா Muralidharan தெரிவித்துள்ளார்.
John Howard and his Vice. I am indeed very grateful for all this support over the years.
சர்ச்சைக்குரிய நடுவர் டெலர் ஹேருடன் எவ்வித தனிப்பட்ட சர்ச்சைகளும் கிடையாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய அணிக்கு எதிராக நடைபெறவுள்ள முதலாவது டெஸ்ட் cricket போட்டியின் தமது டெஸ்ட் cricket வாழ்வை முடித்துக் கொள்ள விரும்புவதாகவும் இந்த போட்டியில் 800 விக்கெட்டுகளை வீழ்த்த உத்தேசித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
I wish to convey my heartfelt gratitude to my wife, Nadine, and my beloved parents, including